யார் என்னை திட்டுறான்னு உங்க கமெண்ட்ஸ் போய் பாருங்க. அதுல நைன்டி பர்சன்ட் என்னை திட்டுறது யாருன்னா ஒரு தீமோத்தி, ஒரு சாமுவேல், ஒரு பாலு, ஒரு இஸ்ரேலு, இவன் தான் என்னை திட்டுவான். ஒரு கிருஷ்ணமூர்த்தி, ஒரு மீனாட்சி, ஒரு பத்மாவதி, அப்புறம் வேற என்ன சொல்ல, ஒரு சரவணன், அவன் என்ன சொல்லுவான்? உண்மையுள்ள போதகர், பேராயரே வாழ்த்துக்கள், பேராயரே நன்றி அப்படின்னு போடுவான். கவனிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் பாருங்க அந்த கமெண்ட்ஸை போய். நான் பேசுறதை காட்டில கமெண்ட்ஸை போய் பாருங்க. நிறைய பேர் பயங்கரமா திட்டுவான், வசப்பாடுவான் பயங்கரமா. அதை குறித்தெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். இப்ப ஐயா சொன்னார், முக்தாட்ட நீங்க பேசுறதுதான் பிடிக்கல அப்படின்னாரு. முதல் முறை போகும்போது நான் பேசுவது எங்க, சத்தியம் டிவியில பேச போறேன், சத்தியம் டிவியில பேட்டி கொடுக்க போறேன்னு போயிருக்கிறேன். அங்க இந்த மாதிரி அங்கேயே போட வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்ன பண்றான், பேட்டி கேட்கறான். ரெண்டு மணி நேரம் நடக்குது பேட்டி. எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் போட்டான் அதை பாத்தீங்களா? இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் போட்டிருக்கிறான். ரெண்டு மணி நேரம் நான் பேசுன இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் தான் போட்டிருக்கிறான். தனக்கு சாதகமானதை எடுத்து வெட்டி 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 போட்டிருக்கிறான். அப்போ நான் அவனுக்கு போன் பண்றேன். நான் ரெண்டு மணி நேரம் பேசினேன். நான் ஒவ்வொரு குறிப்பும் சொல்லும் போதெல்லாம் என் பைபிள் இப்படி சொல்லுது, என் பைபிள் இப்படி போட்டிருக்குது, என்னை கிறிஸ்தவத்தை இப்படி வளர்த்திருக்கிறாங்க, இப்படிதானே ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பேசினேன். அது கிறிஸ்தவ சேனல் ஆச்சே, அதனால தான் நான் அப்படி பேசினேன். அதெல்லாம் விட்டுட்டு நீ எதையோ போட்டிருக்கிற, உன் மேல நான் கேஸ் ஃபைல் பண்ண போறேன், என் பேரை நீ பாதகமாக்குற அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல கேஸ் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னு. என்ன தெரியுமா அவன் சொன்னான்? ஃபாதர், தாராளமா நீங்க கேஸ் ஃபைல் பண்ணுங்க, ஏன்னா பேட்டி எடுக்கிறது மட்டும்தான் என் வேலை. எடிட் பண்ணி அதை வெளியிடுவது யாருன்னா சத்தியம் டிவி ஆளுங்க. உன்னை நிந்திப்பார்கள், உன்னை உதைப்பார்கள், உன்னை கொடுமைப்படுத்துவார்கள், நீ இதன் மத்தியிலே ஊழியம் செய்யணும், அப்பதான் உனக்கு நான் ஆசீர்வாதத்தை தருவேன் ஆண்டவர் சொல்றாரு திட்டமா.